ஹாய் கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், ambur_horseman யூடியூப் சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து நாட்டு குதிரையில் பெண் குட்டிங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூர் மாவட்டம் konavattamத்தில் தாங்க இருக்குது. வாங்க இந்த பெண் குட்டியுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதோட கலர் வந்து குமேத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூஞ்சில் வந்து பிளேஸ் வந்திருக்கு, நெத்தி பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, நெத்தி சாரை அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த குதிரைக்கு பாருங்கள், அயால் முடி வால் முடி வந்து கருப்பு வருங்க. இந்த குட்டிக்கு வந்து மூணு கால் வெள்ளை வருது. நல்லா வந்து அழகான ஒரு பெண் குட்டிங்க இது. ஒன்பது மாதம் குட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுழி வந்து பத்து சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாதுவான ஒரு பெண் குட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பெண் குட்டிக்கு வந்து எந்த ஒரு பழக்கம் வழக்கம் இல்லை. ஏன்னா இது வந்து ஒன்பது மாதம் குட்டி இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து ஒன்பது மாதம் இருந்தாலும் வந்து எதனா பழக்கம் வழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பட் எந்த ஒரு பழக்கம் வழக்கம் இல்லை. ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறமா தான் வந்து குதிரைக்கு வந்து ரைடிங் பழக்கமும் வண்டி பழக்கம் எல்லாம் போட்டு மாட்டி இது பண்ணுவாங்க. பட் குட்டி வந்து ரொம்ப நல்லா சாதுவான ஒரு பெண் குட்டி அப்படின்னு சொன்னாங்க. இந்த பெண் குட்டியுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து ஒன்பதாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா உடம்புல இருக்குது, நல்லா கண்டிஷனில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.